அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினாலே நாம் ஜூலை மாத சலவாத் மஜ்லிஸை சிறப்பாக முடித்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷம். அதிகமான பேர் அதிகமாக சலாத் ஓதிருக்கிறாங்க. இன்னும் அதிகமாக சலாத்து ஓதணும். ஏன்னா இந்த சலவாத்தை நம்ம இதுவரை ஓதிய சலவாத் அனைத்தையுமே நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு நம்ம ஹதியா செய்கின்றோம் இன்ஷா அல்லாஹ். உங்கள் சார்பாக அதன் பரக்கத்தை இன்ஷா அல்லாஹ் யாரெல்லாம் எந்தெந்த நோக்கத்திற்காக வேண்டி நீங்கள் அதை ஓதிருக்கீங்களோ அந்த நோக்கத்தை அல்லாஹ் தாலா நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா பரக்கத்தை கொண்டு கிடைக்க செய்வானாக. ஒவ்வொருத்தரும் ஒரு நோக்கம் பேசியிருக்கீங்க, எழுதியிருக்கீங்க, அல்ஹம்துலில்லாஹ். அது நிச்சயமாக அல்லாஹ் அறிவான். அந்த நான் சொன்னேன்னு சொன்னால் ஏற்பட்ட விஷயங்கள் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. எல்லாத்தையுமே யாரெல்லாம் எந்த நோக்கத்தில் நீங்கள் ஓதிருக்கீங்களோ அந்த நோக்கத்தை இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் முழுமைப்படுத்தி தருவான் இன்ஷா அல்லாஹ். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம், ரெண்டு லட்சத்தி பத்தா பத்தொம்பதாயிரம், ஒரு குடும்பத்தில், ஸ்ரீலங்கா குடும்பத்தில் ஆயிரத்தி எழுநூறு அந்த கணக்கில் இருபத்தஞ்சி பேர், இருபத்தாறு பேர்கிட்ட அந்த குடும்பத்தில் எல்லாருமே உதவி அல்ஹம்துலில்லாஹ் ஹதியா பண்ணியிருக்கிறாங்க. அப்புறம் முப்பதாயிரம், இருபதாயிரம், பத்தாயிரம், ஐம்பத்தி ரெண்டாயிரம், எண்பத்தாறாயிரம், ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம், இருபத்தையாயிரம், ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம், நாற்பத்தி ஒம்பதாயிரம், எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு, இருபத்தி நாலாயிரத்தி எண்ணூறு. வழக்கம் போல் அந்த ஷாகுல் ஹமீது அவங்க வந்து ஒம்பது லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரம் மாஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் பத்தாயிரம், பத்தொம்பதாயிரம், இருபதாயிரம், பதிமூணாயிரம், நாற்பத்தி மூணாயிரம், பத் இருபதாயிரம், பதினெட்டாயிரம், ஒரு லட்சம், ஒரு லட்சத்து பல பேர் போயிருக்காங்க. பத்தாயிரம், முப்பத்தி ஒம்பதாயிரத்தி ஐநூறு, பதினேழாயிரம், இருபத்தி மூவாயிரத்தி ஐநூறு, நாப் நாலு நாற்பதாயிரம், இருபத்தையாயிரம், ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம், ஒரு லட்சத்தி ஐம்பத்தையாயிரம், முப்பதாயிரம். இன்னும் இது மாதிரி அதிகமாகவும் கூடவும் குறைச்சி ஓதிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். ஒரு இதுக்கான எடுத்து காமிச்சேன். ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஒருத்தர் ஓதிருக்கிறாங்க, ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஓதிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். இது பல லட்சங்கள் அல்ஹம்துலில்லாஹ் ஓதிருக்கிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் அதிகமாக என்ன செய்யுங்க சொன்னால் நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் குடும்பத்தாருக்கும் சொல்லி ஓத சொல்லுங்கள். ஏன்னா அமல்களிலே மிக சிறந்த அமல் என்று சொன்னால் ஸலவாத் ஓதுவது தான். ஏன்னா இன்ன அல்லாஹ் மலாய்க்கத்து ஸல்லூன அலன் நபி, அல்லாஹ்வும் மலக்குகளும் ஸலாத் ஓதுறாங்க. நபி யாயுல்லதி நாமுன்னு சொல்லுவாரை சொல்லிம தஸ்லீமா, விஸ்வாசியை நீங்களும் ஓதுங்கன்னு அல்லாஹ் தஆலா கட்டளையிடுகின்றான். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை. அப்படிப்பட்ட மிக உயர்ந்த ஸலவாத்தை நீங்கள் அதிகமாக ஓதுங்க. அதே மாதிரி ஓதி கணக்கு வச்சுக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய மாதங்களை அனுப்பி வைங்க. நம்ம வந்து பொதுவாக எல்லாருக்கும் துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அது மாத்திரம் இல்லாமல் நம்ம ஓத ஓதக்கூடிய இந்த சலவாத் அந்த சமயத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுக்கு எத்தி வைக்கப்படுகிறது. இதுக்குன்னே ஒரு மலக்குகள் இருக்கிறாங்க. அந்த மலக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னால், யார் யாரை சொல்லலாம், இந்த மனிதர் உங்களுக்கு உங்கள் மேல் சலாத்து ஓதுனான்னு சொல்லி என்ன செய்வாங்க, அந்த சலாத்தை எடுத்து ஓதுவாங்க. அவங்க நமக்கான துவா செய்வாங்க. ஆகவே அந்த துவாவும் இருக்குது, மொத்தமாக ஓதக்கூடிய துவாவும் இருக்குது. இவை அனைத்துமே நமக்கு கிடைக்கிறது அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், குறைஞ்சபட்சம் நூறு சலாத்து ஓதி லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் நூறு தடவை ஓதிட்டு, யா அல்லாஹ் நான் ஓதிய சலவாத் இந்த லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக சுப்ஹானக இன்னி குன்து மினல் பரக்கத்தை கொண்டு எனக்கு தருவாயின்னு சொல்லிட்டு நீங்கள் காலை மாலை கேட்டு வந்தீங்கன்னு சொன்னால், அது எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும் எவ்வளோ பெரிய விசேஷமாக இருந்தாலும் அல்லாஹ் உங்களுக்கு செஞ்சு கொடுப்பான். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, யார் ஒரு சலாத்து ஓதுறாங்களோ அந்த சலாத்துக்கு இடையில உள்ள அந்த துவா கபூலாகும். நீங்கள் எப்போதுமே சலாத்து ஓதிட்டு துவா செஞ்ச பிறகு கடைசியாக ஒரு சலாத்து ஓதிருங்க. ஏன்னா ரெண்டு சலவாத்துக்கு இடையே உள்ள துவா கபூலாகும். அப்படிங்கும் பொழுது அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னால், ரெண்டு சலாத்தையும் கபூல் செய்யும்போது அதோட சேர்ந்து என்ன செய்வான், நம்ம துவா கபூலாக்குகின்றான். அது மாத்திரம் இல்லாமல் சலவாத்து ஓதாமல் ஓதக்கூடிய துவா என்ன செய்யணும்னு சொன்னால் வானத்தில் இப்படி நிற்குமா. நீங்கள் எப்போதாவது மறந்துட்டு சலவாத்து ஓதாமல் நீங்கள் துவா செஞ்சீங்கன்னு சொன்னால், யா அல்லாஹ் அந்த நான் ஓதிய அந்த துவாவுக்கு இந்த சலவாத்தை நீ ஹதியா பண்ணு சொல்லிட்டு ஹதியா பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் அது என்ன செஞ்சிடும், கபூலாயிரும். ஆகவே என்ன செய்யுங்க, சலவாத்துக்கு அவ்வளோ பெரிய விசேஷம் அல்லா இடத்துல இருக்கிறது. அல்லாஹ் தன்னை ஹபீப் என்ன ரொம்ப ரொம்ப நெருக்கமான நண்பனாக்கி வைத்திருக்கின்றார். ஹலீல் அப்படிங்கிறது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், ஹபீப் வந்து நெருக்கமானவங்க, ரெண்டும் உயர்ந்த நிலையில் இருக்கிறாங்க அல்ஹம்துலில்லாஹ். ஆகவே அன்புக்குரியவர்களே, சலவாத்து அதிகமாக ஓதுங்க உங்கள் வாழ்க்கையில், அது மிகப்பெரிய வெற்றியை தரும். அல்ஹம்துலில்லாஹ். அது மாத்திரம் இல்லாமல் நம்ம வந்து நான் அல்ஹம்துலில்லாஹ் இந்த உம்ரா போயிட்டு வந்திருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அல்லாஹ்வுடைய கிருபையில் அனைவருக்கும் துவா செஞ்சிருக்கின்றேன். சலவாத்து ஓதுன அனைவருக்கும், இந்த திக்ர் மஜ்லிஸுக்கு அனைவருக்கும் துவா செஞ்சிருக்கோம் அல்ஹம்துலில்லாஹ். நபிஸ்லாசுடைய தர்பாருக்கு போகக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைச்சி அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தை அதிகமான பேர் சலாத் சொல்லியிருந்தாங்க, எட்டி வச்சிருக்கின்றோம். அல்லாஹ் போதுமானவன் அல்ஹம்துலில்லாஹ். அந்த அவங்களுடைய கௌபா போயிட்டு தா உம்ரா செஞ்சுட்டு நபிசாசுடைய தர்பாருக்கு போகக்கூடிய பாக்கியம் கிடச்சி நம்ம அனைவருக்குமே அந்த பாக்கியம் கிடைக்க நான் துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ். சரியா? அவங்க வாழ்க்கையில் நீங்கள் அவசியம் என்ன செய்யுங்க சொன்னால் ஹஜ்ஜு செய்யுங்க, அதோட ஜியாரத் செய்யுங்க, நபிசாசுடைய த தர்பார் சென்று அவங்களுக்கு சலாத்தை சொல்லி வைங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் கபூல் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஒரு கிஃப்ட்டு என்னென்னு சொன்னால், அனைவருக்குமே பொதுவாக ஒரு கிஃப்ட் தருகின்றேன். ஏன்னா நீங்கள் ஒரு ஒம்பது லட்சத்து ஐம்பதாயிரம் ஐம்பத்தாயிரம் உங்களுக்கு நம்ம கிஃப்ட்டு கொடுத்துட்ருக்கோம். அதை நீங்கள் ஓதிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். நமக்கு அங்கு கிடைத்த ஒரு கிஃப்ட்டு அது என்னென்னு சொன்னால், உங்களுடைய வாழ்க்கையில் எந்த தேவை இருந்தாலும் நீங்கள் பதினோரு தடவை செலவாத், நான் இது காலை மாதிரி சொல்லியிருக்கின்றேன், நூறு தடவை செலவாத்து லா இலாஹ இல்லா சுப்ஹானக இன்னி குன்து, இது வந்து ஹதீஸ் அடிப்படையில் சிறப்பானது. நமக்கு வாழ்க்கையில் சும்மா எளிமையான முறையில் ஒரு விஷயத்தை நீங்கள் வச்சு கற்றுக்குங்க. என்னென்னு சொன்னால் செலவாத்து பதினோரு தடவை. அந்த செலவாத்து எந்த செலவாத்து சொன்னால், தொழுகையில் ஓதக்கூடிய இப்ராஹிமிய அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக மஜீத், அல்லாஹ் பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மது கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக மஜீத். இதை பதினோரு தடவை ஓதிட்டு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் பதினோரு தடவை ஓதுங்க. ஓதிட்டு அலிஃப் லா மீம், அலிஃப் லா மீம் சூரத்துல் பக்ராவில் முதல்ல வரும் அலிஃப் லா மீம் தாலிகல் கிதாப்னு சொல்லிட்டு. இந்த அலிஃப் லா மீம் வந்து மிகப்பெரிய ஒரு இஸ்மு. அதாவது இதனுடைய அர்த்தம் வந்து அல்லாஹ் தான் அறிவான். இதில் பல ரகசியங்கள் அடங்கியிருக்கிறது. இந்த அலிஃப் லா மீமை நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் முப்பத்தி மூணு தடவை ஓதிட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அல்லாட்ட கேட்டுட்டு திரும்ப செலவாத்து பண்ண தடவை ஓதிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் காலை மாலை முப்பத்தி மூணு தடவைங்கிறது சாதாரணமாக ஒதுக்கிங்க. இன்னும் உங்களுக்கு அதிகமான தேவை இருக்குன்னு சொன்னால் அதை நூற்றி ஒன்றா ஒதுக்கிங்க. இந்த மாதிரி நீங்கள் காலை மாலை ஓதி உங்களுடைய தேவைகளை கேட்டு வந்தீங்கன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய தேவையாக இருந்தாலும் நிச்சயமாக நடக்கும் இன்ஷா அல்லாஹ். இது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு அருட்கொடை. அதை எல்லாருக்கும் சொல்ல சொல்லி நமக்கு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம உங்களை எட்டி வைக்கின்றேன் இன்ஷா அல்லாஹ். தனியாக நான் வந்து ஒரு வீடியோ போடுறதா இருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், இந்த மஜ்லிஸில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே இது நம்ம கிஃப்டாக தர்றோம். என்ன சொல்லுங்க, ச சலாத் இப்ராஹிமிய போன தடவையும் உங்களுக்கு என்ன தேவையோ உட்காந்து என்ன செய்யுங்க, போன தடவை ஓதிட்டு அடுத்ததாக பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் போன தடவை, அலிஃப் லா மீம் அப்படிங்கிறத முப்பத்தி மூணு தடவை அதோடு சேர்த்து உங்களுக்கு என்ன வேணாலும் துவா செஞ்சுக்கோங்க. துவா செஞ்சுட்டு முடிக்கும்போது லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஒரு தடவையும் சலாத் ஒரு தடவை ஒதுக்கிங்க. ஏன்னா இந்த லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஓதி யார் கேட்குறாங்களோ, என்னுடைய உயிர் உயிர் யார் கையில் இருக்கிறதோ அல்லாஹ் சத்தியமாக அல்லாஹ் கபூல் செய்வான்னு விஷயம் சொல்லிக்கிறாங்க. அப்போது அந்த துவா பரக்கத்தை நம்ம பெற்றுக்கிறணும். அதே மாதிரி சலவாத் ரெண்டு சலாத்து இடையில உள்ள துவா ஏற்றுக்கொள்ளப்படும், அதையும் பெற்றுக்கிறணும். ஆகவே இந்த இஸ்மு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அலிஃப் லா மீம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானது. நீங்கள் வந்து ரொம்ப பிரச்சனை அதிகமாக இருந்ததுன்னு சொன்னால் பதினோரு தடவை செலவாத்து இந்த இப்ராஹிமிய, அப்புறம் வந்து பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம் பதினோரு தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து பதினோரு தடவை ஒதுக்கிங்க. ஒதுக்கிட்டு என்ன செய்யுங்க, அலிஃப் லா மீம் அப்படிங்கிறத நீங்கள் முப்பத்தி மூணு தடவை, இல்லை இன்னும் எனக்கு வந்து உடனே வேணும் அப்படின்னு சொன்னால் நூற்றி ஒரு தடவை, அதுக்கு மேலே வேணும்னு சொன்னால் முந்நூற்றி பதிமூணு தடவை இதை வச்சுக்கோங்க. இந்த கணக்கு வச்சுக்கோங்க. வைத்துக்கொண்டு உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யுங்க, ஓதிட்டு வாங்க. சரியா? ஓதிட்டு வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ இது ஓதி முடிச்சு உங்களுக்கு என்ன வேணுமோ துவா செஞ்சுட்டு திரும்ப செலவாத்து ஒரு மூணு தடவை ஓதிடுங்க. ஒரு தடவையே மூணு தடவை ஓதிடுங்க. இது வாழ்க்கையிலே கடைபிடிங்கள், அல்லாஹ் கபூல் செய்வானாக. இப்போ நம்ம வந்து என்ன செய்ய சொன்னோம் இன்ஷா அல்லாஹ், பொதுவாகவே எல்லாருக்குமே நம்ம என்ன செஞ்சிட்டோம், இந்த அதிகமாக ஓதுனவங்களுக்கும் குறைஞ்சி ரொம்ப பேர் பத்தாயிரம், எட்டாயிரம், மூவாயிரம், ரெண்டாயிரம், ஆயிரம்லாம் ஓதிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் ஐநூறு ஓதிருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் எல்லாமே பரக்கத்தான். ஓகேங்களா? நம்ம எப்போதுமே நம்ம வந்து ஒரு ஒம்பது லட்சத்தி அதிகமாக ஒரு ஒரு கிஃப்ட் கொடுப்போம். அது அவங்களுக்கு இன்றைக்கி கொடுக்கக்கூடிய கிஃப்ட்டு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். மிகப்பெரிய கிஃப்ட் இது. ஏன்னா மறுமையில் வந்து நிமிஷம் சொல்லி காமிக்கிறாங்க, ஒரு மனிதன் அல்லாஹ் தஆலா நிப்பாட்டுவான். அவன் பாட்டு அவன்கிட்ட சொல்லுவான், அவன் வந்து பாவங்கள் ஏற்பட்ட பாவம் செஞ்சுருப்பான். அவனுடைய பாவங்களுடைய இது அப்படியே ஓலை விரிக்க விரிக்கப்படும். அல்லாஹ் கேட்பான், இதில் ஏதாவது மறுக்கிறேன்னு கேட்பான். யா அல்லாஹ் எதையுமே மறுக்கலை அப்படிம்பான். அப்போது அல்லாஹ் சொல்லுவான், உன்னுடைய ஒரு நன்மை இடம் இருக்கிறதுன்னு சொல்லிட்டு என்ன செய்வான் சொன்னால், லா இலாஹ இல்லான்னு சொல்லக்கூடிய அதை எடுத்து காமிப்பான். யா அல்லாஹ் இவ்வளோ பெரிய பாவத்துக்கு முன்பு இந்த இது என்ன செய்யும்னு கேட்கும்போது, இன்று நீ அநியாயம் செய்யப்பட மாட்டேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் என்ன செய்வான் சொன்னால், தராசை வைத்து அண்ட் லா இலாஹ இல்லா ஓ லா இலாஹ இல்லா என்று அந்த கலிமா ஒரு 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 தட்டுலையும், இவன் செய்த பாவத்தை ஒருத்த அனைத்து பாவங்களையும் ஒரு தட்டிலையும் வைக்கும்போது இந்த லா இலாஹ இல்லான்னு சொல்லக்கூடிய கலிமாவுடைய எடை கூடி இந்த பாவம் செய்யப்பட்டது அப்படியே பறந்து போயிடும். அல்லாஹ் அக்பர். அவ்வளோ பெரிய விசேஷமானது தான் லா இலாஹ இல்லல்லாஹ். அந்த பரக்கத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரை சேர்த்து முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது அது மிகப்பெரிய பரக்கத்து. அது நம்ம என்ன செய்கிறோம், ஹதியா செய்கின்றோம். அது மாதிரி மற்றபடி பாக்கி அனைவருக்குமே உங்களுக்கு எல்லாரும் எல்லாம் தரக்கூடிய ஒரு சிறிய சிறப்பான ஒரு இஸ்மு என்னன்னு சொன்னால் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இது அனைவருமே நீங்கள் என்ன செய்யுங்க, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரிங்களா? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்ங்கிறது இது நம்ம தனியாக அவங்களுக்கு கொடுத்தா கூட என்ன செய்யலாம், நீங்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதில் விசேஷத்தை நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஆகவே அவங்க லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் அதிகமாக ஓதிக்குங்க, ஸலவாத் ஓதிக்குங்க. நான் சொன்னபடி நான் சொன்னதை எழுதி வைத்துக்கொண்டு உங்களுக்கு தேவைக்கு நீங்கள் ஓதிட்டுன்னு சொன்னால் அது பரக்கத்து கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் கேட்பது அனைத்துமே அல்லாஹ் தந்துடுவான். اللهم صل على سيدنا محمد نبي الأمي وعلى آله وبارك وسلم. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. يا الله يا رحمن يا رحيم யா அல்லாஹ், உன்னுடைய பொருத்தத்தை நாடி நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஸலவாத்தை ஓதுகின்றோம் யா அல்லாஹ். இவை அனைத்தையுமே இந்த மஜ்லிஸின் சார்பாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதியா செய்கின்றோம் யா அல்லாஹ். இதனை ஏற்றுக்கொள்வாயா அல்லாஹ். அவருடைய கபரை பிரகாசமாக்குவாயா அல்லாஹ். அவருடைய துவா பரக்கத்தை எங்களை அனைவருக்கும் கிடைக்க செய்வாயா அல்லாஹ். எந்தெந்த நோக்கத்துக்காக வேண்டி இதை ஓதிருக்கின்றோமோ அந்த நோக்கத்தை நிறைவேற்றுவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே முழுமையான ஆரோக்கியம் தருவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலே யாருக்கெல்லாம் ஆண் குழந்தைகள் இல்லையோ அவர்களுக்கு ஆண் குழந்தையும், யாருக்கெல்லாம் பெண் குழந்தைகள் இல்லையோ அவர்களுக்கு பெண் குழந்தையும், யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லையோ அவர்களுக்கு குழந்தை பாக்கியம் தருவாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் உள்ள ஆண் குமர்களுக்கு சாலியான பெண் குமர்களையும், பெண் குமர்களுக்கு ஆலியான சான் ஆண் குமர்களையும் கிடைக்க செய்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை நீக்குவாயா அல்லாஹ், கடன்களை நீக்குவாயா அல்லாஹ், வாழ்க்கையில் பறக்க செய்வாயா அல்லாஹ், வருமானத்தில் பறக்க செய்வாயா அல்லாஹ், வியாபாரத்தில் பறக்க செய்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் பிள்ளைகளை சாலியான பிள்ளைகளை ஆக்கி அருள்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த காலம் ஒரு சோதனையான காலமாக இருந்து கொண்டிருக்கிற யா அல்லாஹ். மனிதர்கள், இளைஞர்கள் போதை மருந்தின் பக்கமும் மதுவின் பக்கமும் இந்த ஆண்ட்ராய்டு ஃபோனின் பக்கமாக அதிகமாக மூழ்கிக்கிறார் யா அல்லாஹ். இதனை விட்டு யா அல்லாஹ் உன் கிருபை கொண்டு எங்கள் குடும்பத்தையும் நபிசாச உம்மத்தையும் பாதுகாப்பா யா அல்லாஹ். நபிசாச உம்மத்தில் இருக்கக்கூடிய ஆண் பெண் அனைவருக்கும் நேரில் காட்டுவாயா அல்லாஹ். இளைஞர்களுக்கும் இளைஞர்களுக்கும் நேரில் காட்டுவாயா அல்லாஹ். யா அல்லாஹ் உன் கிருபையை கொண்டு என்னை துவா ஏற்றுக்கொள்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களிலே எத்தனையோ பேர் உடம்பு ஆரோக்கியம் இல்லாமல் இருக்கிறார் யா அல்லாஹ். இந்த மஜ்லிஸின் பொருட்டாலே அவருடைய ஆரோக்கியத்தை முழுமையாக தருவாயா அல்லாஹ். முழுமையான ஆரோக்கியம் கிடைக்க செய்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ் எத்தனையோ பேர் கடன்களை மூழ்கியிருக்கிறார் யா அல்லாஹ். இந்த மஸ்ஜித் பொருட்டால் கடன்களை நீக்குவாயா அல்லாஹ். எத்தனையோ பேர் வெளிநாட்டுக்கு போவதற்காக முயற்சி செஞ்சிருக்கிறார் யா அல்லாஹ். அவருடைய முயற்சியை கபூல் செய்வாயா அல்லாஹ். யா அல்லாஹ் எத்தனையோ பேர் இந்த ஒரு நியத்துக்காக வேண்டிய ஒரு விஷயத்துக்கு விஷயத்துக்காண்டி ஓதி இங்கு இந்த ஹதியாவை நபிசாஸ்வானியை அனுப்பியிருக்கிறார் யா அல்லாஹ். யாரெல்லாம் எந்த எந்த நியத்தை வைத்து ஓதியிருக்கிறார்களோ அதனை கபூல் செய்வாயா அல்லாஹ். இது உனக்கு லேசான காரியம் யா அல்லாஹ். யா அல்லாஹ் நீ குரானிலே கேளுங்கள் தருகிறேன்னு சொல்லியிருக்கிறாய் யா அல்லாஹ். கேட்கின்றோம் யா அல்லாஹ். உன் கிருபையை கொண்டு எங்கள் தந்து அழுகிறாய் யா அல்லாஹ். யா அல்லாஹ் உன் அல்லா அல்லா குறையாத ஹசனா வைத்திருக்கின்ற கூடியவனே. நிமிஷம் சொல்லியிருக்கிறாங்க, உலகத்தில் உலகத்தில் அனைத்து மக்களும் ஒன்றாக கூடி அல்லாஹ்விடம் கேட்டு அல்லாஹ் கொடுத்தாலும் ஒரு கடலிலே ஒரு துளி எப்படி குறையாதோ அந்த அளவு கூட குறையாது என்று நிமிஷாசன் உன்னுடைய ஹசனாவை பற்றி சொல்லியிருக்கிறார் யா அல்லாஹ். யா அல்லாஹ் அப்படிப்பட்ட ஹசனா வந்து எங்கள் அள்ளி தருவாயா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா துஆனா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக தவ்வாபுர் ரஹீம். வஸல்லல்லாஹு அலா கைரி சையிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வஸல்லம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சந்திப்போம் அடுத்த மஜ்லிஸிலே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.